மாகாளி பட்டணத்திலே ஆட்சி செய்து வரக்கூடிய விக்ரமாதித்த மன்னனை தேடி வந்தார்.
பட்டணத்திலே ஆமா விக்ரமாதித்த மன்னனை தேடி வந்தார்.
விக்ரமாதித்தரிடத்திலே, ஐயா விக்ரமாதித்தா, கைலாசத்துல நடனம் புரியக்கூடிய நாலு மங்கையர்கள்ல ஒருத்தி ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க என்று இவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, விக்ரமாதித்தா, ஆமா ஆமா என்று இருக்கிறார்கள்.
மூன்று பேர்களும் யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும், அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பா ஒருத்தருக்கு தான் வெற்றி கிடைக்கணும், மீதி மூணு பேரும் ஓரமா உட்காரணும்.
உட்காரணும்.
அது யாரா இருந்தாலும் சரி.
சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என்று விக்ரமாதித்த மன்னரும் யாரு நாரதரும் அவர்களோடு யார் வாரா?
ஆமா ஆமா என்று மன்னரும் யாரையா நாரதரும் ஆமா யார் யார் வருகின்றார்?
தெய்வேந்திர மன்னன் மூன்று பேரோடும் ஆதிவல்லி கைலாசமே வருகிறார்.
கைலாசமே வருகிறார்கள்.
கைலாசம் வந்து பார்த்தா அதுக்குள்ள ரெண்டு பேரும் ஆடி உட்கார்ந்துட்டா.
உட்கார்ந்துட்டா உட்கார்ந்துட்டா.
இன்னும் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருக்கா.
ஆமா, யார் யாரையா?
யாரெல்லாம்? ஊர்வசி மேனகா ரெண்டு பேரும் அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும் போது பார்த்தான் விக்ரமாதித்தன், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும், அவ்வளவுதானே என்று இரண்டு பூச்செண்டுகளை செய்தார்.
மேனகா. ஆமா, ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது விக்ரமாதித்தன், ஆமா அவ்வளவுதான் என்று பூச்செண்டுகளை கெட்டினார்.
கெட்டி அதுல ஒரு பூச்செண்டுல எதை அடைச்சா?
ஆமா ஆமா, எதை அடைத்தார்?
ஒரு பூச்செண்டு சும்மா இருக்கு, இன்னொரு பூச்செண்டுல வெள்ளை தேளு.
ஆமா, இன்னொரு பூச்செண்டுல தேளு.
ஆமா.